அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் 60 தொகுதிகள் வேண்டும், இல்லையேல் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய மண்டல கூட்டம் பெரம்பலூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். இந்த கூட்டத்தில் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு ராஜேஷ்குமார் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். மேலும் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்திருந்தார் மூத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவரான பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். இந்த கூட்டத்தில் பல்வேறு விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி நீண்ட காலமாகவே திமுகவோடு கூட்டணி அமைத்துத்தான் தேர்தலை சந்தித்து வருகிறது. திமுகவோடு கூட்டணி அமைக்கும் பொழுது நமக்கு ஒரு காலத்தில் 50-60 தொகுதிகளுக்கு மேல் வழங்கினார்கள். ஆனால் தற்பொழுது 30 தொகுதிகளை கொடுப்பதற்கே கூட மேலையும் கீழையும் பார்க்கிறார்கள். நாம் திமுக மைனாரிட்டியாக இருக்கும் பொழுது கூட நம்மிடம் 30க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து திமுக ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்திருந்தோம். ஆனால் அப்பொழுது கூட நாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்கவில்லை. அதே சமயத்தில் நாம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது திமுகவிற்கு 15-20 எம்பிக்கள் இருந்தால் கூட நாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்களித்துள்ளோம். முக்கிய இலாக்காக்களை ஒதுக்கியுள்ளோம். அவற்றை திமுக துளியளவும் சிந்தித்து பார்ப்பது இல்லை. 18வது மக்களவைத் தேர்தலில் கூட 5-6 தொகுதிகள் என கூறினார்கள். பின்பு தலைவர் ராகுல் காந்தி பேசிய பின்புதான் 10 தொகுதிகளுக்கே வந்தார்கள். அதிலும் தமிழகத்தில் 9 தொகுதி, புதுச்சேரியில் 1 தொகுதி என வழங்கினார்கள். இப்படி நாம் தொகுதிகளை கேட்டு பெற ஒவ்வொரு முறையும் கெஞ்சிக் கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலை ஒருபோதும் இருக்கக்கூடாது. காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் வலிமையாக உள்ளது, தென் தமிழகத்தில் மிக வலிமையாக உள்ளது. நமக்கென்று ஒரு ஓட்டு வங்கி உள்ளது. இவற்றை மனதில் வைத்து கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கும் பொழுது நாம் 60 தொகுதிகளையாவது கேட்டு பெற வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகம் முழுவதும் 72 மாவட்ட செயலாளர்கள் உள்ளார்கள். 72 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்திற்கு ஒரு தொகுதி என்றால் கூட 72 தொகுதிகள் தேவைப்படும். ஆனால் நாம் 60 தொகுதியாவது கேட்டு பெற்றால் மட்டுமே ஒவ்வொரு மாவட்டத்திலும் காங்கிரஸ் கட்சிக்கென்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். அப்பொழுதுதான் காங்கிரஸ் கட்சியும் வளர்ச்சி பாதையில் பயணிக்கும். அதனை விடுத்து கிடைக்கின்ற 20-30 தொகுதிகளை வைத்துக்கொண்டு அதில் 10-15 வெற்றி பெற்று நாம் கட்சியை வளர்க்க முடியாது என பேசினார். இதன் பின்பு பேசிய குழுவின் ஒருங்கிணைப்பாளரான பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், காங்கிரஸ் கட்சி வளர வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை, அதற்காக அதிக தொகுதிகளை பெற வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. நாம் கேட்கக்கூடிய தொகுதிகள் கிடைக்குமா என்பது சற்று சந்தேகம்தான்.
அதற்கு நாம் கட்சியை முதலில் வலிமைப்படுத்த வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கென்று வலிமையான கட்டமைப்பு மற்றும் வலிமையான வாக்கு வங்கி இருந்தால் நாம் கேட்காமலேயே நமக்கு அதிக தொகுதிகளை தருவார்கள். நாம் கட்சியை பலப்படுத்தாமல் கட்சிக்குள் கோஷ்டி பூசலை ஊக்குவித்துக் கொண்டிருந்தால் நாம் கேட்கின்ற தொகுதி கண்டிப்பாக தரமாட்டார்கள். அதற்கு முதலில் நாம் கட்சியை கட்டமைத்து வலிமைப்படுத்த வேண்டும். தோழர் கூறியது போன்று தென் தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதியில் காங்கிரஸ் கட்சி வலிமையாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நெல்லைக்கு வடக்கே வர வர காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு வங்கி சிறிது சிறிதாக குறைந்து விடுகிறது. வட தமிழகம் டெல்டா பகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு செல்வாக்கு இல்லை என்பது போன்ற ஒரு மாயையை ஏற்படுத்தியுள்ளார்கள். அதை ஒருபோதும் ஏற்க முடியாது. நாம் கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக பேசிய போது, கூட்டணிக்காக தொகுதியை பெறக்கூடிய இடத்தில் நாம் இருக்கக்கூடாது, தொகுதியை வழங்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும், அதற்கு காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இறுதியாக பேசிய மாநில தலைவரான செல்வப்பெருந்தகை அவர்களோ, தேர்தல் நெருங்கும் சமயத்தில் நமது வலிமையை கூறி அதற்கு ஈடான தொகுதிகளை கண்டிப்பாக கேட்டு பெறுவோம். கூட்டணிக்காக நாம் எந்த அதிகாரத்தையும் விட்டு கொடுக்க மாட்டோம், அதில் உறுதியாக இருக்கிறோம். மேலும் கோஷ்டி பூசல் என்பது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் தலைமையோடு பேசலாம், அதற்கான கதவுகள் திறந்தே உள்ளது என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.